ராவணன் சிகிரியா என்ற மலையில் அரண்மனை அமைத்து அவன் வாழ்ந்தான் என்பதாக இராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. ராவணன் வீணை வைத்திருப்பான். அதிலிருந்து அவன் வீணையின் அந்த நரம்புகளை மீட்டும் பொழுது வருகின்ற ராகமே எல்லோரையும் மயக்கும் என்று சொல்வார்கள். கும்பகர்ணன் என்று ஒருவன் 6 மாதம் தூங்கிக் கொண்டே இருப்பான். 6 மாதம் சாப்பிட்டு கொண்டே இருப்பான். இதுவும் இராமாயணத்தில் வருவதுதான். இது எல்லாம் கதை என்று தெரிந்த பிறகு இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் சொல்ல வேண்டியுள்ளது. அது என்ன என்றால், ராவணனுக்கு 10 தலை இருக்கும், 10 கால் இருக்கும் என்று. ராவணனுக்கு 10 கால் இருக்கும், 10 தலை இருக்கும், 10 கால் 10 கைகள் இருக்கும் என்று 10 தலை ராவணன் என்று சொல்வார்கள். இந்த ராவணனுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு கோயிலையும் வைத்துள்ளார்கள். ராவணனை விரும்புபவர்கள் அதிகம். எப்படி ராமனை தெய்வமாக கருதுகிறார்களோ, அதுவும் குழந்தை ராமனை கோவில் அமைத்து ஆயிரக்கணக்கானோர் சென்று வழிபட்டு வருவதாக நமக்கு செய்திகள் வருகிறது. அதுபோலவே ராவணனுக்கும் கோவில் அமைத்து கோயம்புத்தூரில் இருக்கிறது. நான் பார்த்ததில்லை. ஆனால் அந்த கோயிலும் படங்கள் இருக்கிறது, காணொளியும் இருக்கிறது. பொய்யை திரும்ப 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 சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்பது நமக்கு எல்லோரும் தெரிந்துவிட்டது. குமரிக்கண்டம் என்று ஒன்று இருந்தது. அந்த குமரிக்கண்டத்தில் ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா இணைந்த பகுதியாக இருந்துள்ளது. அப்படித்தான் ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து எல்லோரும் புலம்பெயர்ந்தார்கள். சிலர் தென் அமெரிக்கா போனார்கள், சிலர் அமெரிக்கா போனார்கள், சிலர் ஆசியாவிற்கு வந்தார்கள், சிலர் ஆஸ்திரேலியாவிற்கு போனார்கள். இதெல்லாம் வரலாற்றின் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். ராமர் பாலம் என்று தனுஷ்கோடி ராமேஸ்வரம் அருகில் இருப்பதாகவும் ஒரு கதை. அதற்கு ஆதாரங்கள் ஸ்கைலைட், வானத்தில் இருந்து எடுத்த சேட்டலைட் பிக்சர் காமிச்சு இதுதான் ராமர் கட்டிய பாலம், அதுவும் கடலுக்கடியில் என்று கதை அளந்தார்கள். இப்படியெல்லாம் தான் திரித்து, திரிப்பு என்றால் தெரியும் நமக்கு, திரி, அதை வைத்து நெருப்பை வைத்தால் அது விளக்கு தரும். அப்படித்தான் கதையை திரித்து எல்லார் மனதிலையும் ஒரு நெருப்பை ஊட்டினார்கள். உண்மை எப்பொழுதுமே அழியாது. அது தெரிய வரும்பொழுது அது ஜுவாலையாக ஜீவனாக வெளிவரும் என்பதே உண்மை. கதைகளை புறந்தள்ளுவோம், வரலாற்றை தெரிந்து கொள்வோம். அதுவே.